திருமண பொருத்தம் பற்றிய ஒரு சில உண்மைகள். பொருத்தம் பார்க்கும்போது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் எவை? என்ன மாதிரி அமைப்புள்ள இரண்டு ஜாதகங்கள் திருமண பொருத்தத்திற்கு சரியாக வரும்? எந்த மாதிரி ஜாதகங்களை இணைக்கலாம், எந்த மாதிரி ஜாதகங்களை இணைக்க வேண்டாம் அப்படிங்கறத தாங்க இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம்பூபதி. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். முதல்ல திருமண பொருத்தத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்திற்கு 1லிருந்து 12 பாவகங்களையும் நாம் முக்கியமாக பார்த்தாக வேண்டும். அது அந்த ஆணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண்ணுடைய ஜாதகமாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு சில முக்கியமான பாவகங்கள் இருக்கு. அதை முதல்ல கண்டிப்பா பார்க்கணும். அதுல இப்ப நம்ம ஒரு உதாரணத்திற்காக ஒரு கடக லக்கணத்தை எடுத்துக்கலாம். இந்த கடக லக்கணத்திற்கு 1லிருந்து 12 பாவகங்கள்ல இந்த திருமண அமைப்பிற்கு முக்கியமான பாகங்களாக கருதப்பட வேண்டியது 2 7ஆம் பாவகங்கள் தாங்க. ஏன்னா இரண்டாம் பாவகம் குடும்பஸ்தானம், ஏழாம் பாவகம் களத்திரஸ்தானம். அதனால இந்த 2 7ஆம் பாவகங்கள் எப்படி அமைந்திருக்கின்றன அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் ஒரு திருமண அமைப்புல. இந்த இரண்டாம் பாவகத்தில் முதல்ல சுப கிரகங்கள் இருக்கின்றனவா அப்படின்னு பார்க்கணும். 2ல புதனோ 7ல சந்திரனோ இது மாதிரி சுபர்கள் இந்த 2 7ஆம் பாவங்கள்ல இருக்கும் பொழுது சுத ஜாதகம். 2 7 8ஆம் இடங்கள்ல எந்த ஒரு பாவ கிரகமும் இல்லை அப்படின்ற அடிப்படையில சுத ஜாதகம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு பொருத்தம் பார்ப்பது கொஞ்சம் எளிமையாக இருக்கும். அதே போன்று 2 7ஆம் அதிபதிகள், இப்ப இந்த கடகலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதி அரைப்பாவராகிய சூரியன், ஏழாம் அதிபதி சனி பகவான். இவர்கள் அந்த பாவங்களிலே ஆட்சியாக இருக்கிறாங்கன்னா இது அதிகமான பாவத்தன்மையை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்காது. ஏன்னா பாவகாதிபதி அந்த பாவகத்திலே ஆட்சியாக இருக்கிறார் அப்படின்ற அடிப்படையில. அதோடு அவருக்கு சுப தொடர்புகள் குரு சுக்கிரனுடைய பார்வை இணைவு கிடைக்கும் போது இந்த இடத்துல பெரிதாக ஒரு தோஷ அமைப்புகளை இவர்கள் ஏற்படுத்த மாட்டார்கள். ஆனா இதே சூரியனும் சனி பகவானும் உச்சமாக இருக்கிறார்கள். இரண்டாம் அதிபதி சூரியன் மேசத்துல உச்சமாக இருக்கிறார், ஏழாம் அதிபதி சனி பகவான் துலாத்துல உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா இது ஒரு நல்ல ஜாதகங்க. ஏன்னா 2 7ஆம் அதிபதிகள் உச்சம்ன்ற ஒரு பரிபூர்ண வலுவை அடைந்திருக்கிறார்கள். அதிலும் சூரியனை பாருங்க 10ல திக்பலத்தோட இருக்கிறார். அதனால இது ரொம்ப வலுவான ஒரு ஜாதகமாகவே இருக்கும். இந்த ஜாதகங்கள் சுத்த ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்த மாதிரி காரக கிரகமாகிய களத்திர காரகனாகிய ஆணுக்கு பெண்ணையும் பெண்ணுக்கு ஆணையும் அறிமுகம் செய்து வைக்கக்கூடிய அந்த சுக்கிரன் வலுவாக இருக்கிறாரான்னு பார்க்கணும். சுக்கிரன் ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ ஆட்சியாக இருந்தாலோ அல்லது மீனத்துல உச்சமாக இருக்கும் பொழுது இந்த ஜாதகர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையுங்க. 2 7ஆம் பாவங்கள் நன்றாக இருக்கிறது, 2 7ஆம் அதிபதிகள் வலுவாக இருக்கிறார்கள், களத்திர காரகன் சுக்கிரனும் வலுவாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது இந்த ஜாதகம் உண்மையிலேயே ஒரு நல்ல ஜாதகம். இதற்கு அடுத்த மாதிரி தோஷ அமைப்புகள் அப்படின்னு நம்ம வரும் பொழுது இரண்டாம் பாவத்துல சனி இருப்பது, ஏழாம் பாவத்துல செவ்வாய் இருப்பது, இது மாதிரி 2 7ஆம் இடங்கள்ல பாவ கிரகங்கள் சம்பந்தப்பட்டிருக்கும் பொழுது இவர்களுக்கு கொஞ்சம் திருமணம் தாமதமாக நடக்கும். அப்ப இந்த மாதிரி ஜாதகங்களுக்கு இதே மாதிரி 2 7ஆம் பாவங்களில் செவ்வாய் சனி இருக்கக்கூடிய ஜாதகங்களாக பார்ப்பதே நல்லது.
அதே போன்று லக்கணத்துல ராகு இருப்பது, ஏழாம் பாவத்துல கேது இருப்பது, இது மாதிரி ஏழாம் பாவகம் இரண்டாம் பாவங்கள்ல ராகு கேது இருக்க ஜாதகங்களை ராகு கேது ஜாதகங்கள் என்றும், செவ்வாய் 2 ஏழாம் பாவங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய செவ்வாயே 2ல இருக்கலாம், ஏழாம் பாவத்துல இருக்கலாம், அல்லது 2 ஏழாம் பாவங்களை பார்க்கும் அமைப்புல இருக்கிறத செவ்வாய் தோஷம்னு சொல்லுவாங்க. தோஷம்னால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைங்க, கொஞ்சம் திருமணம் தாமதமாகும் இந்த இடத்துல, அவ்வளவுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த பாவகங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அவ்வளவு தாமதமாகும். லேசாக ஒரு செவ்வாய் சனியோடைய பார்வை இருப்பினால் மட்டும் இருக்கிறதுனா ஒரு 28-30 வயசு, அதிகமான பாதிப்பு இருக்குன்னா ஒரு 33-35 வயது வரைக்கும் ஆகிவிடும், அவ்வளவுதான் வித்தியாசம். இந்த ஜாதகம் பாருங்க, 7ல கேதுவும் 2ல செவ்வாய் சனி 2 பாவர்களுமே இருக்கிறாங்க. ஆனா இங்க லக்கணம் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி ராசிக்கும் பார்க்கணும். ராசிக்கு 2 ஏழாம் இடங்கள் சுத்தமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகம் இன்னும் ஒருபடி நல்ல ஜாதகம். இப்ப பாருங்க, இதுல மேச ராசி, மேச ராசிக்கு 2லயோ 7லயோ எந்த கிரகமே இல்லை. அப்ப இந்த ஜாதகம் லக்கணம் மட்டுமே 2 ஏழாம் இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, ராசி நன்றாக இருக்கிறது. அதனால இவர்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே திருமணம் நடக்கும். பொருத்தம் பார்க்கும் போதும் கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்ல ஒரு ஜாதகம் பொருத்தத்திற்கு அமையும். இதே ராசி கும்ப ராசியாக வைத்துக் கொண்டோம்னா இப்ப பாருங்க, 7ல செவ்வாய் சனி வந்துருது. அப்ப லக்கணத்துக்கு 2 ஏழாம் இடங்களும் கெட்டு போச்சு, ராசிக்கு 2 ஏழாம் இடங்களும் கெட்டு போச்சு. அப்ப இந்த மாதிரி ஜாதகங்கள் பொருத்தம் அமைவது ரொம்ப தாமதமாகும். அதற்கு இதே மாதிரி அமைப்புள்ள தோஷம் குறைவாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு என்ன அமைப்பு இருக்கிறதோ இதே மாதிரி அமைப்புள்ள ஒரு ஜாதகமாக பொருத்தினா அது ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப இது வரைக்கும் 2 ஏழாம் பாவகங்களுக்கு ஏற்பட்டுள்ள சனி செவ்வாய் ராகு கேதுக்கள் மாதிரி பாவகிரக தொடர்பை பார்த்தோம். இதற்கு அடுத்த மாதிரி காரக கிரகமாகிய சுக்கிரன் பாதிக்கப்பட்டுள்ள அமைப்பு. இந்த கடக லக்கணத்துக்கு கும்பராசியில போய் சுக்கிரன் அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் 8ஆம் பாவத்தில் மறைந்து விடுகிறார். அதோடு அவர் ராகுவோட சேர்ந்திருக்கிறாருன்னா அந்த இடத்துல இன்னும் அவர் பலவீனப்படுகிறார். மூன்றாம் பார்வையாக சனி பகவான் அவரை தனுசுல இருந்து பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அந்த சுக்கிரன் பங்கப்படுகிறார். செவ்வாயும் சேர்ந்து பார்க்கும்போது அதிகமான ஒரு தோஷத்தை, அதிகமான பாவ கிரகங்களின் தொடர்பை, பாவத்துவத்தை அந்த சுக்கிரன் பெறுகிறார்னு அர்த்தம். இவர்களுக்கும் அதே மாதிரி திருமணம் தாமதமாகும். இதே மாதிரி சுக்கிரன் பாதிக்கப்பட்ட 2 ஏழாம் இடங்கள் பாதிக்கப்பட்ட ஜாதகங்களாக பார்ப்பதே நல்லது. சுக்கிரன் நல்லா இருந்து 2 ஏழாம் இடங்கள் மட்டும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா அதே மாதிரியான சுக்கிரன் தெளிவாக இருக்கக்கூடிய பாவகிரக தொடர்பு இல்லாத சுக்கிரன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகங்களோடு பொருத்துவதே நல்லது. அதே மாதிரி 2 ஏழாம் பாவாதிபதிகள் பலவீனப்பட்டிருக்கும் பொழுதும், அதாவது நீசமாக இருக்கும் பொழுதும், அதிகமான பாவ கிரகங்களின் தொடர்போடு இருக்கும் பொழுதும் அவர்களுக்கு அந்த திருமணம் தாமதமாகுங்க. அதே மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களை தான் அதோட பொருத்தணும். இப்ப நம்ம எடுத்திருக்க இந்த கடகலக்கணத்துக்கு 2ஆம் அதிபதி சூரியன், 7ஆம் அதிபதி சனி பகவான். சூரியன் துலாத்துல நீச்சமாகவும் சனி பகவான் மேசத்துல நீச்சமாகவும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த 2 ஏழாம் பாவாதிகள் பலவீனமாக இருக்கிறார்கள், நீச்சமாக இருக்கிறார்கள். அந்த பாவகத்தை அதற்கான பலன்களை செய்ய முடியாதவர்களாக இருக்கிறார்கள். சூரியனும் சனியும் பார்த்து கொள்வதும் இந்த இடத்துல தவறு. அப்ப அவர்கள் பாவத்துவத்தையும் அடைந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பிலையும் இவர்களுக்கு இந்த 7ஆம் பாவகம் 2ஆம் பாவகம் பாதிக்கப்பட்டுள்ளது என்று அர்த்தம். ஏன்னா பாவாதிபதிகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இது மாதிரி அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சூரியனும் சனி பகவானும் மற்ற பாவ கிரகங்களின் தொடர்பை பெறும்போது மேலும் பாவத்துவத்தை பெறுவார்கள். சனி பகவான் ஒரு செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அவர் மேலும் அந்த இடத்துல பாவத்துவத்தை பெறுகிறார். சூரியன் அமாவாசை சந்திரனோடு ஒளி இழந்த சந்திரனோடு சேர்ந்திருக்கும் போது அவரும் அதிகமான பாவத்துவத்தை பெறுகிறார். அதனால 2 7ஆம் இடங்கள் பலவீனப்பட்டிருக்கிறது இந்த அமைப்பில். வேறு சுபகிரக தொடர்பு 2 7ஆம் இடத்திற்கு இருக்கும் பொழுது, சுக்கிரன் 2இல் இருக்கும் பொழுதோ அல்லது குரு பகவான் 7இல் இருக்கும் பொழுதோ, இது மாதிரி சுப கிரகங்கள் தொடர்பு இருக்கும் பொழுது அவர்களுக்கு நல்ல ஒரு மன வாழ்க்கை அமையும். ஏன்னா ஒன்று இல்லாவிட்டாலும் ஒன்று நன்றாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இரண்டுமே பாதிக்கப்பட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பொருத்தம் பார்க்கும் பொழுது ரொம்ப கவனமாக பார்க்கணும். இதே மாதிரி அமைப்புள்ள ஜாதகங்களாக பார்த்து பொருத்தணும். இதற்கு அடுத்த மாதிரி முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயுள் பாவகம். 8ஆம் பாவகம் தாங்க ஆயுள் ஸ்தானம். அப்ப நம்ம ஏற்கனவே போட்டிருக்க இந்த அமைப்புல கடக லக்கணத்திற்கு லக்னாதிபதியாகிய இந்த சந்திரன் நீச்ச சூரியனோடு சேர்ந்து அமாவாசை அமைப்புல பலவீனமாக இருக்கிறார். அதனால இந்த இடத்துல ஆயுள் கொஞ்சம் லக்கண அடிப்படையில் பலவீனப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த மாதிரி செவ்வாய் லக்கணத்தை பார்க்கிறார். அந்த அடிப்படையில் லக்கணம் கொஞ்சம் பாவத்துவத்தை அடைகிறது. 8ஆம் பாவகமாகிய இந்த ஆயுள் ஸ்தானத்துல ராகு அமர்ந்திருக்கிறார். அப்ப பாவகம் பாதிக்கப்பட்டுள்ளது. காரகனாகிய சனி பகவான் நீச்சமாக செவ்வாயோட சேர்ந்து சூரியனுடைய பார்வையில் இருக்கிறார். அப்ப சனி பகவானும் பாதிக்கப்பட்டுள்ளார், ஆயுள் காரகன். அப்ப இந்த இடத்துல இவருக்கு ஒரு மத்தியமான ஆயுள் மட்டுமே இருக்கும். ஏன்? லக்கணாதிபதி சந்திரன் 4ஆம் பாவத்துல திக்பலத்தோடு இருக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் சனி இருவருமே இந்த 8ஆம் பாவகத்தை பார்க்கும் அமைப்பில் இருப்பவர்களுக்கும், பாவகிரக தொடர்பு அதிகமாக 8ஆம் பாவகத்தோடு இருப்பவருக்கும், 8ஆம் பாவாதிபதி நீசமாக இருப்பவர்களுக்கும் இது மாதிரி அமைப்புகள்ல ஆயுள் எப்படி இருக்கிறது, லக்கணம் லக்கணாதிபதி எப்படி இருக்கிறது, 8ஆம் அதிபதி எப்படி இருக்கிறார், காரகனாகிய சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற எல்லாத்தையும் பார்த்து ஆயுள் அமைப்புகள் எப்படி இருக்கின்றதை பார்த்தாங்க அதற்கேற்ற ஒரு ஜாதகத்தோடு பொருத்த வேண்டும். ஏன்னா அதிகமான ஆயுள் கொண்ட ஒருவருக்கு குறைவான ஆயுள் உள்ள ஒரு ஜாதகத்தை பொருத்துவது சரி வராது. 2 7ஆம் பாவங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அவர்களுடைய திசை வரும்போது இந்த குறைவான ஆயுள் கொண்ட ஜாதகம் ரொம்ப ஒரு ரிஸ்க்ல இருக்கும். அதனால இந்த மாதிரி அமைப்புகள்ல அதற்கேற்ற மாதிரி நல்ல தீர்காயுள் இருக்க ஜாதகங்களாக பார்த்து தான் பொருத்தணும். சரிங்க, இந்த வீடியோல 2 7ஆம் பாவகங்கள் காரகனாகிய சுக்கிரன் எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம், ராசி லக்கணம் இரண்டிற்குமே என்ன மாதிரி அமைப்பு இருந்தா அதற்கேற்ற ஒரு ஜாதகத்தை பார்க்கலாம்னு பார்த்தோம். அடுத்த வீடியோல இதற்கு அடுத்த மாதிரி தசா புத்தி எப்படி ஒத்துழைக்க வேண்டும், என்னென்ன தசா புத்திகள் அடுத்தடுத்து வரும்போது ஒருவருக்கு திருமணம் நடக்கும், எந்த மாதிரி தசாபுத்தி நடக்கக்கூடியவர்களை இருவரையும் நம்ம பொருத்தத்திற்கு இணைக்கலாம், குழந்தை பாக்கியம், வேலை, தொழில் இது மாதிரி அமைப்புகளை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பகுதி 2ல பார்க்கலாங்க. இதே மாதிரி மற்ற விஷயங்களையும் சேர்த்து. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இதே மாதிரி நல்ல வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.